மின்சூல் ஒன்று தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது படிப்படியாக வெளிச்சம் குறைவடைந்து செல்வதனை அவதானித்திருப்பீர்கள். இறுதியாக மின்சூல் முற்றாக அணைந்து போனதும் புதிய மின்கலங்களை மாற்றி மீண்டும் பழையபடி மின்சூலினை பயன்படுத்த முடியும். இவ்வாறு மின்கலங்கள் மற்றும் மின் இரசாயன கலங்களினால் செயற்படும் பல உபகரணங்கள் அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்துகின்றோம். கடிகாரம், வானொலிப்பெட்டி, சிறுவர் விளையாட்டு உபகரணம், மடிக்கணினி, கணிப்பான், கையடக்க தொலைபேசி ஆகியன உதாரணங்களாக குறிப்பிட முடியும். இதே போன்று மோட்டார் வாகனங்களை இயக்குவதற்காக பயன்படுத்தப்படும் அளவில் பெரிய கலம் மின் இரசாயன கலங்கள் பல சேர்க்கப்பட்ட அமைப்பாகும். இந்த வகையில் மின் இரசாயன கல வகைகளை இப்பாடத்தினோடு உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தரம் 11 ரசாயனவியல் பாடத்தில் மின் ரசாயன கலம் அலகுடன் இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாங்கள் இப்பொழுது பாடத்தினை ஆரம்பிப்போம். திரையில் தென்படுவது ஐதான சல்பூரிக் அமிலம் கொண்ட முகவையாகும். பகுதியளவு சல்பூரிக் அமிலத்தில் அமிழும் வண்ணம் நாகத்தகட்டினை வைத்து சிறிது நேரம் அவதானிக்கும் பொழுது நாகத்தகட்டிற்கு அண்மையில் வாயுக்குமிழிகள் வெளியேறுவதையும் நாகத்தகடு படிப்படியாக கரைவதையும் அவதானிக்கலாம்.
ஐதான சல்பூரிக் அமிலம் நீருடன் சேரும்போது ஐதரசன் அயன்களாகவும் சல்பேட்டு அயன்களாகவும் பிரிகை அடையும். இவ் சல்பூரிக் அமில கரைசலினுள் நாகத்தகட்டினை இடும் பொழுது நாக அணுவானது நாக அயன்களாக மாறும். இவ்வாறு நாக அணு நேரயனாக மாறும்போது வெளியேறும் இலத்திரன்கள் நாகத்தகட்டின் மீது சேரும். இதன்போது கரைசலில் உள்ள ஐதரசன் அயன்கள் நாகத்தகட்டிலுள்ள இலத்திரன்களை பெற்றுக்கொள்வதற்காக நாகத்தகட்டை நோக்கி நகரும். இலத்திரன்களை பெற்றுக்கொள்ளும் ஐதரசன் அயன்கள் ஐதரசன் வாயுவாக மாற்றமடைந்து வாயு குமிழிகளாக வெளியேறும்.
ஜாதாயினும் ஒரு இரசாயன பதார்த்தம் இலத்திரன்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் அல்லது இலத்திரன்களை வெளிவிடுவதன் மூலம் வேறு ஒரு இரசாயன பதார்த்தமாக மாற்றமடைவதனை காட்டும் சமன்பாடுகள் அரைத்தாக்கங்கள் என அழைக்கப்படும். இப்பொழுது நாம் சல்பூரிக் அமிலம் மற்றும் நாகத்தகடு அடங்கிய முகவையினுள் நிகழும் அரைத்தாக்கங்களை எழுதுவோம்.
நாக அணு இலத்திரன்களை இழந்து நாக அயனாக மாற்றமடைவதற்கான அரை தாக்கத்தை பின்வருமாறு காட்ட முடியும். அதேபோன்று ஐதரசன் அயன் இலத்திரன்களை பெற்று ஐதரசன் வாயுவாக மாற்றமடைவதற்கான அரை தாக்கத்தினை பின்வருமாறு காட்ட முடியும். மேற்படி அரை தாக்கங்கள் இரண்டையும் இலத்திரன்கள் முற்றாக அகற்றும் விதமாக ஒன்று சேர்ப்பதன் மூலம் எமக்கு அயன் சமன்பாட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். சல்பூரிக் அமிலம் பிரிகையடையும் போது கரைசலில் சேரும் சல்பேட்டு அயனின் அளவு தாக்கத்தின் போது மாற்றமடையாததால் சல்பேட்டு அயனை இருபுறமும் சேர்க்க வேண்டும். இங்கு நாகத்தகடு ஐதான சல்பூரிக் அமிலத்துடன் தாக்கமடைவதற்கான பூரண சமன்பாட்டை பின்வருமாறு பெற்றுக்கொள்ளலாம். நாக அணு இலத்திரனை இழந்து கரைசலினுள் சேர்வதனால் நாகத்தகடு படிப்படியாக கரைகின்றது. இங்கு நாகத்தகட்டில் சேர்ந்துள்ள இலத்திரன்கள் கடத்தியினோடு செப்புத்தகட்டிற்கு பயணிக்கும். அம்பியர் மானியின் காட்டி திரும்புதலை கொண்டு அதனை உறுதிப்படுத்த முடிவதுடன் இந்த இலத்திரன் பாய்ச்சலை மின்னோட்டமாக கருதலாம். இங்கு செப்புத்தகட்டில் இலத்திரன்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதனால் ஐதரசன் அயன்கள் செப்புத்தகட்டை நோக்கி சென்று செப்புத்தகட்டிலுள்ள இலத்திரன்களை பெற்றுக்கொள்ளும். இதனால் செப்புத்தகட்டை அண்மித்து ஐதரசன் வாயு குமிழிகள் வெளியேறும். இங்கு நடைபெறும் இரசாயன மாற்றத்தின் காரணமாக புறக்கம்பியினூடாக இலத்திரன்கள் பாய்வதனால் மின்னோட்டம் பிறப்பிக்கப்படுகின்றது. இதனால் மேலே காட்டப்பட்ட அமைப்பு மின் இரசாயன கலம் எனப்படும். இங்கு பயன்படுத்தப்பட்ட மின் பகுபொருளினுள் அமிழ்ந்துள்ள மின் கடத்து திறனை உடைய பதார்த்தம் மின்வாய் என அழைக்கப்படும். இந்த பரிசோதனைக்காக நாம் பயன்படுத்திய கலத்தின் மின்வாய்களாக செப்புத்தகட்டையும் நாகத்தகட்டையும் இனங்காண முடியும். அதேவேளை நாகத்தகட்டின் அருகில் நிகழும் அரை தாக்கத்தினை பின்வருமாறு காட்ட முடியும். இங்கு நாக அணுக்களில் இருந்து இலத்திரன்கள் இழக்கப்பட்டு நாக அயன்களாக மாற்றமடைகின்றன. நாக அணுவிலிருந்து இலத்திரன்கள் இழக்கப்பட்டு ஒட்சியேற்றம் நடைபெறுகின்றது. இதனால் அத்தாக்கம் ஒட்சியேற்ற அரை அயன் தாக்கம் எனப்படும். ஜாதேனும் ஒரு மின்வாயிற்கு அண்மையில் ஒட்சியேற்றம் நடைபெறுமாயின் அம்மின்வாய் அனோட்டு எனப்படும். செப்புத்தகட்டிற்கு அண்மையில் நிகழும் தாக்கத்தினை கருதுவோமாயின் இங்கே ஐதரசன் அயன் செப்புத்தகட்டிலிருந்து இலத்திரன்களை பெற்று ஐதரசன் வாயுவாக மாறுகின்றது. இங்கு ஐதரசன் அயன் இலத்திரன்களை பெற்றுக்கொள்ளல் அல்லது தாழ்த்தல் நடைபெறுகின்றது. இதனால் இத்தாக்கத்திற்கான சமன்பாடு தாழ்த்தல் அரை அயன் தாக்கமாகும். ஜாதேனும் ஒரு மின்வாயின் அருகில் தாழ்த்தல் நிகழுமாயின் அம்மின்வாய் கதோட்டாகும்.
உலோக நாகம் மற்றும் ஐதரசன் என்பவற்றிற்கு இடையே நடைபெறும் இலத்திரன் பரிமாற்றம் புறக்கடத்தி ஒன்றினூடாக நடைபெறுமாயின் மின்னோட்டத்தை பிறப்பிக்கலாம். இதனை கண்டறிவதற்கு பின்வரும் செயற்பாட்டில் ஈடுபடுவோம். நாகத்தகடு மற்றும் செப்புத்தகட்டை கடத்தி ஒன்றினால் அம்பியர் மானியுடன் இணைத்து திரையில் காட்டப்பட்டவாறு ஐதான சல்பூரிக் அமிலம் கொண்ட முகவையினுள் அமிழ்த்துங்கள். பின்னர் அமைப்பில் நிகழும் மாற்றத்தை குறித்து கொள்ளுங்கள். இந்த செயற்பாட்டின் போது அம்பியர் மானியின் காட்டி திரும்புவதையும் நாகத்தகடு கரைவதையும் செப்பு தகட்டிற்கு அண்மையில் வாயு குமிழிகள் வெளியேறுவதனையும் அவதானிக்க முடியும். இதன்படி அந்த கலத்தின் அனோட்டாக நாகத்தகட்டை குறிப்பிட முடியும். அதே போன்று கதோட்டாக செப்பு தகட்டை குறிப்பிட முடியும். இதனால் நாகத்தகட்டிற்கு அண்மையில் நடைபெறுகின்ற ஒட்சியேற்ற அரை அயன் தாக்கம் அனோட்டு தாக்கமாகவும், செப்பு தகட்டிற்கு அண்மையில் நடைபெறுகின்ற தாழ்த்தல் அரை அயன் தாக்கம் கதோட்டு தாக்கம் எனவும் குறிப்பிடலாம். நாகத்தகட்டிலிருந்து செப்புத்தகட்டை நோக்கி இலத்திரன்கள் பாய்வதனால் நாகத்தகடு சார்பாக செப்புத்தகடு நேராக கருதப்படும். இதனால் இக்கலத்தின் நேர்முடிவிடமாக செப்பு மின்வாய் செயற்படும். நாகத்தகட்டிற்கு இலத்திரன்களை வழங்கி நாக அணு கரைவதனால் செப்புத்தகடு சார்பாக நாகத்தகடு மறையாக கருதப்படும். இதனால் கலத்தின் மறை முடிவிடமாக நாக மின்வாய் செயற்படும். இந்த அனோட்டு தாக்கத்தையும் கதோட்டு தாக்கத்தையும் சேர்க்கும் பொழுது எமக்கு கலத்தில் நிகழும் முழு அயன் தாக்கத்திற்கான சமன்பாட்டினை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தரப்பட்டுள்ள மின்னிரசாயன கலத்தின் அனோட்டு மற்றும் கதோட்டை இனம் காண்பதற்கு தேவையான காரணிகள் சில உள்ளன. பொதுவாக தாக்க வீதத் தொடரில் மேலே காணப்படும் உலோகம் அனோட்டாக தொழிற்படுவதுடன் கீழே காணப்படும் உலோகம் கதோட்டாக தொழிற்படும். இன்னொரு காரணியாக அனோட்டில் ஒட்சியேற்றமும் கதோட்டில் தாழ்த்தலும் நடைபெறுவதை குறிப்பிடலாம். அதேபோன்று அனோட்டு மின்னிரசாயன கலத்தின் மறை முடிவிடமாகவும் கதோட்டு கலத்தின் நேர்முடிவிடமாகவும் தொழிற்படும். மின்னிரசாயன கலத்தில் மறை முடிவிடத்திலிருந்து நேர்முடிவிடத்தை நோக்கி இலத்திரன்கள் பாயும். எனினும் பௌதீக விஞ்ஞான கோட்பாடுகளுக்கு ஏற்ப நியம மின்னோட்டம் நேர்முடிவிடத்திலிருந்து மறை முடிவிடத்தை நோக்கி குறிக்கப்படும். இப்பொழுது உங்களுக்கு திரையில் தோன்றுவது இரும்பு செப்பு மின்வாய்களை பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட மின்னிரசாயன கலமாகும். இக்கலத்தில் இரும்பு மின்வாய் கரைவதனையும் செப்பு மின்வாயின் அருகில் வாயு குமிழிகள் தோன்றுவதனையும் அவதானிக்க முடியும்.
தாக்க வீத தொடரில் செப்பிற்கு மேலே இரும்பு காணப்படுவதனால் தாக்க வீதம் கூடிய இரும்பு மின்வாய் கலத்தின் அனோட்டாக தொழிற்படும். இங்கே இரும்பு அணு கரைந்து இரும்பு அயனாக மாற்றமடைவதனால் செப்பு தகட்டிற்கு சார்பாக இரும்பு தகடு மறையாக கருதப்படும். கலத்தின் மறைமுடிவிடமாக இரும்பு தகடு தொழிற்படும். அதே போன்று கலத்தின் கதோட்டாக செப்பு மின்வாய் தொழிற்படும். இங்கும் முன்னரை போன்று ஐதரசன் அயன்கள் இலத்திரன்களை பெற்று ஐதரசன் வாயுவாக வெளியேறுகின்றது. செப்பு மின்வாயை நோக்கி புறக்கடத்தியினூடு இலத்திரன்கள் பாய்வதனால் அக்கலத்தின் நேர்முனைவாக செப்பு மின்வாய் தொழிற்படுகின்றது. இந்த அனோட்டு தாக்கத்தையும் கதோட்டு தாக்கத்தையும் சேர்க்கும் பொழுது எமக்கு கலத்தில் நிகழும் பூரண தாக்கத்திற்கான சமன்பாட்டினை பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் அவதானிக்கப் போவது நாகம் மற்றும் இரும்பு மின்வாய்களை பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட மின் இரசாயன கலத்தினை ஆகும். இந்த கலத்தில் மின்னை பெற்றுக்கொள்ளும் போது நாகத்தகடு கரைவதையும் இரும்பு தகட்டிற்கு அண்மையில் வாயு குமிழிகள் தோன்றுவதனையும் அவதானிக்க முடியும். தாக்க வீத தொடரில் இரும்பிற்கு மேலே நாகம் காணப்படுவதனாலும் கூடிய தாக்குதிறனுடைய நாக மின்வாய் இக்கலத்தின் அனோட்டாக தொழிற்படுகின்றது. இங்கு நாக அணுக்கள் நாக அயனாகி கரைவதனால் இரும்பிற்கு சார்பாக நாகத்தகடு மறையாக கருதப்படும். இதனால் நாகமின்வாய் இவ் மின்னிரசாயன கலத்தின் மறை முடிவிடமாக தொழிற்படுகின்றது. அதே போன்று கலத்தின் கதோட்டாக தொழிற்படுவது இரும்பு மின்வாய் ஆகும். இவ் இரும்பு மின்வாய் அருகில் ஐதரசன் அயன்கள் இலத்திரன்களை பெற்று ஐதரசன் வாயுவாக மாற்றமடைகின்றன. இவ் ஐதரசன் வாயு குமிழிகளாக வெளியேறுகின்றது. இரும்பு மின்வாயை நோக்கி புறக்கடத்தியினூடு இலத்திரன்கள் பாய்வதனால் இரும்பு மின்வாய் இக்கலத்தின் நேர்முடிவிடமாக தொழிற்படுகின்றது. இங்கே அனோட்டு தாக்கத்தையும் கதோட்டு தாக்கத்தையும் சேர்க்கும் பொழுது எமக்கு கலத்தில் நிகழும் பூரண தாக்கத்திற்கான சமன்பாட்டினை பெற்றுக்கொள்ளலாம்.
நாம் இப்போது மின்னிரசாயன கலம் என்ற அலகின் இறுதியில் இருக்கின்றோம். நாம் இவ்வலகில் மின்னிரசாயன கலம் தொடர்பாக கற்றோம். அதன் கீழ் நாகம் செப்புக்கலம், இரும்பு செப்புக்கலம், நாகம் இரும்பு கலம் பற்றி கற்றறிந்தோம். சரி, இதே போன்று இன்னும் ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.